வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையின் பாதைகள் பல்வேறு சந்தேகங்களால் நிரம்பியிருக்கும். ஆனால் இன்றைய தினம் கடவுள் மேல் வைத்த நம்பிக்கையின் மாபெரும் வலிமையை பற்றி சிந்திக்க ஒரு அழைப்பு. முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று திருவிவிலியம் கூறும்போது, நாம் எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்வது எப்படி வாழ்வில் உண்மையான அமைதியையும் வழிகாட்டுதலையும் தருகிறது என்பது பற்றி சிந்திப்போம். இந்த நாள் உங்களுக்கு நம்பிக்கையுடன் நிறைந்த ஒரு நாளாக மாறட்டும். இன்றைய இறைவார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறு. முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். அன்பார்ந்தவர்களே, இவ்வுலக வாழ்க்கையில் நம்மால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள இயலாது. நம்முடைய அறிவும் அனுபவமும் எல்லையுடையவை. ஆனால் ஆண்டவர் எல்லாம் அறிந்தவர். அவர் நம்மை நேசிக்கிறவர். அவர் வழி நடத்தும் பாதை நிச்சயமாக நன்மை பயக்கும். நாம் செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே, முழுமையான நம்பிக்கையுடன் நம்மை ஆண்டவரிடம் ஒப்படைத்தே ஆக வேண்டும். தீமை என்று தோன்றும் நிகழ்வுகளிலும் தெளிவற்ற நிலையிலும் நம்முடைய திட்டங்கள் முறிவடையும் வேளையிலும் கூட நாம் இறைவனை நம்பினால் அவர் நம்மை பிழையின்றி நடத்துவார். அவர்தாமே நம் பாதையை நேராக்குவார். ஜெபம். இறைவா, இன்று நான் என் முழு மனதையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். எனது சொந்த அறிவையும் யோசனைகளையும் கடந்தும் உம்மீதே முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றேன்.
எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் உம்மை மனதில் வைத்து செயல்பட அருள் தாரும். எனது பாதைகள் குழப்பமுறாமல் உம்முடைய ஆசீர்வதிக்கப்பட்ட வழியிலே செல்ல உமக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கின்றேன். என்னுடைய குறைகள், சந்தேகங்கள், மனக்கவலைகள் அனைத்தையும் இன்று உம்முடைய திருக்கரங்களில் வைக்கின்றேன். என்னை வழி நடத்தும். உம்மை போன்ற ஒருவர் எனக்கு வேறு இல்லை. ஆண்டவரே, நான் உம்மை முழுமையாக நம்புகின்றேன். என்னையும் என் குடும்பத்தையும் உங்கள் திட்டப்படி வழி நடத்தும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நம்முடைய குடும்பத்தை இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுப்போம்.
இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு நீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் அளவற்ற நன்மை தனங்களையும் நினைத்து நன்றி நிறைந்த நெஞ்சுடன் உம்மை போற்றி புகழ்ந்து பாதம் பணிந்து வணங்குகின்றோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைவரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை அன்புடன் ஆசீர்வதித்து எங்களுக்கு தேவையான அனைத்தையும் தந்துதவி இன்றும் என்றும் நாங்கள் உமது திரு இருதய நிழலில் இளைப்பாற செய்தருளும். அன்பு இறைவா, எங்களில் யாராவது உமக்கு விரோதமாய் நடந்து உம்மை மனநோக செய்திருந்தால் அவரது குற்றத்திற்கு நாங்கள் மனம் வருந்தி பரிகாரம் செய்கிறோம். எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களை தயவாய் மன்னித்தருளும். இறைவா, உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்காகவும் உம்மை மன்றாடுகின்றோம். பலவீனர்களுக்கு பலமும் முதியோருக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் அடைக்கலமுமாயிருக்க தயை புரியும். நோயினால் வருந்துவோரின் அருகில் அமர்ந்து ஆறுதல் அளிப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறு பிள்ளைகளை மிகுந்த அன்போடு நேசித்தீரே. எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களது இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பக்தியையும் வளர செய்யும். அவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்து நற்பண்புகள் உடைய நல்ல பிள்ளைகளாய் வாழ்வில் சிறந்து விளங்க கிருபை செய்தருளும். அவர்களது வாழ்நாட்களில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் வழிகாட்டியாகவும் துன்ப காலத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மை மன்றாடுகின்றோம். திவ்ய இயேசுவே, நாங்கள் எப்போதும் உமது அன்பு பராமரிப்பில் வாழ்ந்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மில் இளைப்பாற கிருபை செய்தருளும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளை முழு நம்பிக்கையோடு ஆண்டவர் மேல் வைத்து அன்போடும் மகிழ்ச்சியோடும் வாழுங்கள். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.